அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் 115, அலர் அறிவுறுத்தல். குறள் எண் 1143. உறாதோ ஊரறிந்த கவ்வை அதனைப் பெறாது பெற்றன்ன தீர்த்து. உறாதோ ஊரறிந்த கவ்வை அதனைப் பெறாது பெற்றன்ன தீர்த்து. ஊரார் அறிந்துள்ள அலர் எமக்குப் பொருந்தாதோ? பொருந்தும். ஏன் எனில் அவளிடம் பெறக் கருதிய இன்பத்தைப் பெற்றது போலாயிற்று. ஊரார் அறிந்துள்ள அலர் எமக்குப் பொருந்தாதோ? பொருந்தும். ஏன் எனில் அவளிடம் பெறக் கருதிய இன்பத்தைப் பெற்றது போலாயிற்று. நன்றி, வணக்கம்.